ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
குடும்பத்தாருடன் இருப்பதிலும் நண்பர்களுடன் நேரம் கழிப்பதிலும் மகிழ்ச்சி அடைவீர்கள். வரும் நாட்களில் எதிர்ப்புகள் வரக்கூடும். இந்த பொன்னான தருணங்களை பாதுகாத்து ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
Aries romance.
இன்றைய நாள் விளைவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். மற்ற பிற உலகத்திலிடமிருந்தும் வேலை நாள் சுமைகள் மற்றும் பதற்றங்களிலிருந்தும் விலகி உங்கள் துணைவருடன் தனியாக நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். நீங்கள் விரும்பும் ஒருவருடன் தனியாக இருக்கும் மகிழ்ச்சியை அனுபவித்து மகிழுங்கள்.
Aries career.
நீங்கள் வெளிநாட்டு வேலை செய்ய ஆசைப்படுகிறீர்கள். ஆனால் உள்நாட்டிலேயே நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் திருப்தி இல்லாமல் இருப்பதை விட உள்நாட்டில் திருப்தியாக இருக்கலாம். அதனால் தீவிரமாக சிந்தித்து முடிவு செய்யுங்கள்.
Aries finance.
நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக இருக்கும். ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றிருக்கிறது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். அதில் ஒரு பகுதியை நீங்கள் தானமாக அளியுங்கள்.
Aries health.
இன்றைய தினத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும். இரத்த அழுத்தம் அதிகமாக வாய்ப்பளிக்காதீர்கள். தியானம் செய்து மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உணவு கட்டுப்பாடு, எளிமையான பயிற்சிகளை செய்வதன் மூலம் உங்கள் உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
Taurus overview.
இன்று நீங்கள் குடும்பத்தினருடன் மற்றும் நண்பர்களுடன் சென்று மிக முக்கிய நிகழ்ச்சியை கொண்டாட இருப்பதால் அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிட்டும். இன்று நண்பர்களுடன் குறும் பயணம் செல்வது நல்ல வாய்ப்பை தரும். குடும்பத்தினருக்கும் நண்பர்களும் இந்த இனிய நாள் என்றுமே நினைவில் இருக்கும்.
Taurus romance.
உங்கள் உறவுகள் இன்று சற்றே பாதிக்கப்படும் விஷயங்களை அளவுக்கு அதிகமாக இன்று வலியுறுத்த வேண்டாம். சற்றே ஒத்தி போடுவதால் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். பாதிப்புகள் தற்காலிகமானவைதான். ஆனால் விஷயங்களை அளவுக்கு அதிகமாக வலியுறுத்தினால் நீங்கள் விரும்பும் பலனை பெற முடியாது. பொதுவாக தற்போதைக்கு உங்கள் வாழ்வில் காதலுக்கு இடமில்லை.
Taurus career.
இன்று உங்களை நீங்களே உணர முற்படுவீர்கள். இந்த நிலைக்கு வர எவ்வளவு தூரம் உழைத்திருக்கிறோம் என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம். உங்கள் கடின உழைப்பால் கிடைத்த பலனைக் கண்டு மகிழ்ச்சி அடையலாம்.
Taurus finance.
உங்களது நிதியை இன்று திட்டமிடவும். இன்று செலவுகள் மிகவும் அதிகமாக உள்ளது. ஆனால் அது குறித்து கணக்கு பார்க்காமல் இருக்கிறீர்கள். அதனால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். பட்ஜெட்டின்படி செலவு செய்து உங்கள் நிதி நிலைமையை உறுதியாக வைத்திருங்கள்.
Taurus health.
உங்களுக்கு சளி தொல்லை ஏற்படலாம். அதனால் தூசியை தவிர்க்கவும். சிட்ரஸ் உள்ள பழங்கள் மற்றும் பச்சை காய்கறிகளை எடுத்துக்கொள்ளவும்.
Gemini overview.
உங்களுக்கு ஒப்புதல் தேவைப்படும் உயர்நிலையில் உள்ள அதிகாரிகளுடனான சச்சரவுகள் சிறிது காலத்திற்கு தவிர்க்கவும். நிலுவையில் ஏதேனும் முக்கியமான விஷயங்கள் இருந்தால் அதிகார அமைப்புகளுடனான விவகாரங்கள் தடைகளை ஏற்படுத்தும் என்பதால் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம்.
Gemini romance.
உங்களது துணையுடன் சேர்ந்து சிறிது நாட்களுக்கு வெளியே சென்று வருவீர்கள். இதனால் ஓய்வெடுக்கவும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து செலவிடவும் நேரம் கிடைக்கும். இந்த தருணங்களை உங்கள் கேமராவில் பதிவு செய்து வருங்காலத்தில் அவற்றை பார்த்து மகிழுங்கள்.
Gemini career,
இன்று அலுவலகத்தில் படிப்பில் சிறந்த நாள். நல்ல திசைகளில் இருந்து பாராட்டுக்கள் குவியும். நீங்கள் இதற்கு தகுதியானவர்தான். கடின உழைப்பு செய்துள்ளதால் சிறிது ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அதை நன்றாக அனுபவியுங்கள்.
Gemini finance,
வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகலாம். வெளிநாட்டில் இருந்து நிதி வருவதை எதிர்பார்த்து காத்திருந்தால் இன்று அது குறித்து நல்ல செய்தி வரும். நேரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் நேர்மறையான எண்ணத்தை கொண்டிருங்கள்.
Gemini health,
உங்கள் உடல் நலத்துக்கு இன்று சிறு தீங்கு ஏற்படலாம். எனவே கவனமாக இருக்கவும். எளிய உடற்பயிற்சிகள் அல்லது யோகாவில் ஈடுபடுவதன் மூலம் இதை போக்கிவிட முடியும். கவலைப்பட வேண்டாம்.
Cancer overview,
இன்று நீங்கள் எதிர்பாராத மறு சந்திப்பு ஏற்படும். இதற்காக மகிழ்ச்சியாக காத்திருங்கள். புது நண்பர்களுடன் பழைய நண்பர்களை பற்றி பெருமையாக பேசுங்கள். புது நட்பை பாதுகாப்பாக போற்றுங்கள்.
Cancer romance,
இன்று நீங்கள் உங்கள் காதலை பற்றி வெளிப்படையாக அறிவிப்பதுடன் உயிர் வாழ்வதே அற்புதமானது என்ற உணர்ச்சி பொங்க கூறுவீர்கள். இறுதியில் பல நாட்களாக உங்கள் உள்ளத்தில் புதைந்து கிடைத்ததை இன்று நீங்கள் வெளியே கூறுவீர்கள்.
Cancer career,
உங்கள் தொழில் முறை மற்றும் சமூக வட்டத்தில் இருக்கும் சிலரிடம் ஜாகிரதையாக இருங்கள். அவர்கள் உங்களுக்கு நண்பர்கள் மாதிரி தெரியலாம். ஆனால் உங்கள் முதுகுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் கூறுபவர்களாக இருப்பார்கள். அவர்கள் உங்கள் தரப்பில் இருப்பது போல தோன்றும். அதனால் இது மாதிரி எதிரிகளை கையாள்வது மிகவும் சிரமம். உங்களை இன்று நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
Cancer finance,
இன்றைய தினம் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். எனவே நீங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களிடம் இருக்கும் பணத்தால் நிச்சயமாக மற்றவர்கள் பயன்பெறுவார்கள். இது உங்களிடம் உள்ள பணத்தால் மட்டுமல்ல, உங்களிடம் இருக்கின்ற நல்ல குணத்தாலும் கூடத்தான்.
Cancer health,
சமீப காலமாக உடல் சோர்வாலும் மன அழுத்தத்தாலும் அவதிப்பட்டு வந்த நீங்கள் இன்று மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். உங்கள் உடல் திறனை மேம்படுத்த எளிய உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பூங்காவில் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள்.
Leo overview,
இன்று நீங்கள் பாராட்டுக்கள் பெற்று புகழின் உச்சத்தில் இருக்கிறீர்கள். உங்களது தெளிவான எண்ணமும் தொடர்பு திறனும் இந்த உயர்நிலைக்கு காரணம். தற்பெருமையும் தலை கனமும் இல்லாமல் இருந்தால் தொடர்ந்து புகழும் மதிப்பும் கிடைக்கும்.
Leo romance,
தம்பதிகள் அமைதியையும் உறுதியையும் தங்கள் உறவுகளில் காண்பார்கள் மற்றும் தங்கள் உறவுகளின் தற்போதைய நிலைமையிலேயே பெரிதும் திருப்தி அடைவார்கள். இன்று மாலை உங்கள் துணைவருடன் பூங்காவில் ஒரு காதல் நிறைந்த நடைப்பயிற்சியில் ஈடுபடுங்கள் அல்லது இரவு உணவு உண்ண வெளியே செல்லுங்கள். அனுபவித்து மகிழுங்கள்.
Leo career,
சமீபத்திய நாட்கள் சுலபமானதாக இருந்தாலும் சில நல்லவிதமான முன்னேற்றங்கள் இருக்கும். தடைகள் நீங்கி முன்னேற்றத்தை காண்பீர்கள். எது முக்கியமோ அதன் மீது கவனம் செலுத்துவீர்கள். பொறுமையை தேவையின்றி இழக்காதீர்கள்.
Leo finance,
உங்களிடம் முதலீட்டு யோசனையுடன் வருபவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். புதிய கூட்டாளித்துவம் மற்றும் சர்வதேச கூட்டாளித்துவத்தை தவிர்க்கவும். அதில் ஈடுபட விரும்பினால் அவர்களது திட்டம் குறித்து முழுமையாக ஆராய்ந்து முடிவெடுக்கவும்.
Leo health,
உங்களது கிரகநிலை நன்றாக இல்லாமல் இருப்பதால் முன்பு எப்போதும் இல்லாத மூட்டுவலி ஏற்படக்கூடும். சில எளிய பயிற்சிகள் மூலம் அதை நிவர்த்தி செய்யலாம். மீண்டும் இயல்பு நிலைமைக்கு திரும்புவீர்கள்.
Virgo overview,
இன்று உங்கள் நண்பரை இன்டர்நெட்டில் எதிர்பாராமல் சந்திக்கலாம். அவர் சில நாட்கள் உங்கள் வீட்டில் விருந்தாளியாக தங்கலாம். இதுபோன்ற மறுசந்திப்பு காரணத்துடன் தான் நிகழ்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை மகிழ்ச்சியாக எதிர்கொள்ளுங்கள்.
Virgo romance,
நீங்கள் தனிமையில் இருப்பவராக இருந்து துணையுடன் செல்பவராக இருந்தால் பின்னால் துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அது சிறியதாக உள்ள போதிலும் உங்களுக்கு இடையே அது பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் மீண்டும் அமைதி ஏற்படும்.
Virgo career,
பணியில் அதிகாரப்பூர்வ நிலையில் உங்களை நீங்கள் காண்பீர்கள். இன்று நீங்கள் வெளிப்படுத்தும் தலைமை பண்புகள் வழக்கத்திற்கு மீறி வலுவானதாக இருக்கும். இறுதியில் தகுந்தவர்கள் அதை நிச்சயம் கவனிப்பார்கள். உங்களின் திறமைகளை வெளிக்காட்டும் வகையில் நீங்கள் பெரும் பொறுப்புகளை நாடும் நிலையில் உங்கள் நட்சத்திர பலன்கள் இருக்கின்றன.
Virgo finance,
இன்று நீங்கள் உங்கள் நிதி நிலைமை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். அதேபோல ஒரு பெரிய தொகையை கடன் வாங்குவதற்கு முடிவு செய்திருந்தால் அதை தள்ளி வையுங்கள். அதை பின்னொரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம்.
Virgo health,
சமீபத்தில் உடல் கோளாறுகளால் அவதிப்பட்டு வந்த நீங்கள் அதிலிருந்து இன்று விடுபடுவீர்கள். மன அழுத்தம் குறைந்து மிகவும் அமைதியான மனநிலையுடன் காணப்படுவீர்கள்.
Libra overview,
இன்று குடும்ப உறுப்பினர்களுடன் தொடர்பு சற்று தொய்வுடன் இருக்கும். வீட்டு நிலைமை சரியில்லாமல் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் தீர்வு ஏற்படவில்லை என்றால் அவர்களுக்கு சிறிது நேரம் கொடுங்கள். மனிதர்களிடையே எண்ணங்கள் மாறுபடுவது தவறல்ல. மற்றவர்களுடன் சண்டையிடுவதை விட நிலைமை சரியாகும் வரை விலகியிருப்பதே நல்லது.
Libra romance,
இன்று காதல் மற்றும் திருமணங்கள் குறித்த ஆச்சரியங்கள் இருக்கும். உங்களது நெருங்கிய நண்பர் அவரது காதல் உணர்வுகளை தெரிவிக்கலாம். அதில் அதிர்ச்சி அடைந்தாலும் பின்னர் நன்றாக உணர்வீர்கள்.
Libra career,
இன்று உங்கள் திறமைகள் குறித்து நேர்மையாக இருங்கள். உங்களின் விருப்பங்களை புதிய வழிகளில் விரிவாக்க முடிவு செய்யுங்கள்.
Libra finance,
உங்களது குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உதவியால் கடனிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்ப உறுப்பினரிடமிருந்து கடன் பெற்றிருந்தால் அவர் கடனை திரும்பச் செலுத்தும் காலத்தை அதிகரிக்கவோ அல்லது கடனிலிருந்து விடுவிக்கவோ கூடும். அவர்களது உதவிக்கு நன்றி செலுத்துங்கள்.
Libra health.
உங்களது உடல் நிலையை விட மனநிலை பற்றியே கவலை இருக்கும். நீங்கள் அமைதியில்லாமல் இருப்பதால் தன்னம்பிக்கை குறைந்துள்ளது. உங்கள் மனநிலை மற்றவர்களையும் பாதிப்பதால் அதிலிருந்து விடுபடுங்கள்.
Scorpio overview.
வீட்டில் இணக்கமும் இதமான உணர்வும் ஏற்படும். இதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வீட்டில் விருந்தினர்கள் வரவேற்கப்பட்டு அவர்களது அண்மை சந்தோஷத்தை தரும். இந்த சமூக நடவடிக்கையை தொடர்வதால் நட்புணர்ச்சி வளர்ந்து ஆனந்தம் பெறும்.
Scorpio romance.
இன்று காதலின் ஒரு புனித மற்றும் சிறப்புணர்வை அனுபவித்து மகிழ்வீர்கள். இது நீங்கள் ஒரு புதிய உலகுக்குள் நுழைவதையும் புதிய உணர்வுகளை கண்டுபிடிக்கவும் உதவும். முதல் முறையாக காதல் செய்கையில் ஒரு அற்புதமான உணர்வு உங்களை ஆட்கொள்வதை காண்பீர்கள்.
Scorpio career.
இன்று உங்கள் மனம் அலைபாயலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கும் விஷயங்கள் குறித்து கனவு காணலாம். பகல் கனவு நல்லது என்றாலும் அதிலிருந்து விடுபடுங்கள்.
Scorpio finance.
உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்டகால பயனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகளைப் பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
Scorpio health.
இன்று தலைவலி மற்றும் குறையும் மனசக்தியால் பாதிக்கப்படுவீர்கள். அதனால் கவனமாக இருக்கவும். இது நீங்கள் இந்த நேரத்தில் சந்தித்து வரும் அதிக மன அழுத்தத்தின் காரணமாக இருக்கலாம். சிறு ஏமாற்றங்கள் தலைவலியை உண்டு பண்ணக்கூடிய அளவு மோசமானவை அல்ல.
Sagittarius overview.
இன்று உங்களை நீங்கள் எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும் என்பதையும் மற்றவர்களால் எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் இது தவிர்க்கும். உங்களது குடும்பம், உடன் பணியாற்றுபவர்கள், அருகில் இருப்பவர்கள் ஆகியோருடனான உறவுகளில் இணக்கத்தை ஏற்படுத்துங்கள்.
Sagittarius romance.
முதல் காதல் என்றால் என்ன என்பது குறித்த நேரடி அனுபவத்தை இன்று பெறுவீர்கள். ஆச்சரியமான உணர்வை இது தருவதோடு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் போற்றி பாதுகாக்கக்கூடிய அரிய பொக்கிஷத்தையும் அளிக்கும். மேலும் வாழ்க்கையை பற்றிய ஆக்கப்பூர்வ உணர்வுகளை தரும்.
Sagittarius career.
தன்னம்பிக்கை மற்றும் உறுதிப்பாடு உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளுக்கு குறைவில்லை. இந்த திறமை கஷ்டமான பணிகளை கூட விரைவில் தீர்க்கும்.
Sagittarius finance.
இன்று நீங்கள் வீடு வாங்க நினைத்திருந்தால் இன்று உன்னதமான நாள். இன்று பல நிலங்கள், வீடுகளை சென்று பார்க்கவும். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் புதிய இல்லம் உங்கள் வாழ்க்கை முறையை அபரிமிதமாக மாற்றும். இதற்கு உறுதியாக முயற்சி செய்யுங்கள்.
Sagittarius health.
உங்கள் கண்களில் குறை எதுவும் இருந்தால் உடனடியாக சிகிச்சை பெறவும். அதிக நேரம் டிவி பார்ப்பதும் கம்ப்யூட்டர் முன்பு அமர்ந்திருப்பதும் கண்களுக்கு அதிக சோர்வை கொடுக்கும். வைட்டமின் ஏ சத்து அதிகம் உள்ள கேரட் மற்றும் பழ வகைகளை உட்கொள்ளவும்.
Capricorn overview.
இன்று நீங்கள் எதையும் சொல்வதற்கு முன்னால் யோசியுங்கள். இல்லையென்றால் பின்னால் அதற்காக வருத்தப்பட வேண்டியிருக்கும். இன்று சில கருத்து வேறுபாடுகள் மற்றும் வாய்ச்சண்டைகள் ஏற்படக்கூடும் என்பதால் அமைதியை கையாளுங்கள். மனம் புண்படும்படியாக எதையாவது சொல்லாதீர்கள்.
Capricorn romance.
உங்கள் துணையுடனான உறவில் அமைதியும் மயக்கமும் இருக்கும். உணர்ச்சி பரிமாற்றம் இன்பத்தை தரும். இது மிகுந்த மகிழ்ச்சியை தரும் என்பதால் உறவை பலப்படுத்தி ஆனந்தமாக அனுபவியுங்கள்.
Capricorn career.
தொழில் சார்ந்த முறையில் வரும் வாய்ப்புகளை நழுவ விடாதீர்கள். அதில் பலன் பெற விரைவான முடிவுகளை எடுக்கவும். இந்த கஷ்டங்கள் உங்களை எதிர்கால சவாலுக்கு தயார்படுத்தும்.
Capricorn finance.
இன்று செலவுகள் அதிகரித்துள்ளதால் நடைமுறைக்கு தகுந்தபடி நிதியை செலவு செய்யுங்கள். எதையும் கடனில் வாங்க வேண்டாம். ஆடம்பர பொருட்களை வாங்க ஆசைப்பட வேண்டாம். தேவையானவற்றை மட்டுமே வாங்கவும். கிரெடிட் கார்டுகளை வசதியானவைதான் என்றாலும் அதை திரும்பச் செலுத்துவது மிகவும் கடினம்.
Capricorn health.
இன்று உங்கள் உடல்நிலை சுமாராகவே உள்ளது. காய்ச்சல் அல்லது உடல்வலி காரணமாக நீங்கள் பாதிக்கப்படலாம். எனவே முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். காய்ச்சலோ உடல்வலியோ தொடர்ந்து நீடித்தால் உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்ளவும்.
Aquarius overview.
இது திட்டத்திற்கான நாளாகும். நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். முயற்சிக்கு பலன் கிட்டும். நிதி தொடர்பான கோப்புகளை ஒழுங்குபடுத்தி திறமையுடன் செயல்படுங்கள். புதிய பாதையில் நாளை முதல் செல்ல தயாராகுங்கள். வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்.
Aquarius romance.
வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தம்பதிகள் இடையே இணக்கம் ஏற்பட்டு உறவில் மீண்டும் நெருக்கம் உண்டாகும். நீண்டகால குறிக்கோளை கொண்டு நேர்மறையாக இருங்கள். இன்று நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொள்வீர்கள்.
Aquarius career.
இன்று அலுவலகத்தை விட்டு வெளியேறி கருத்தரங்கு அல்லது மாநாட்டிற்கு செல்லலாம். உங்கள் துறை சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பத்தை கண்டறியுங்கள்.
Aquarius finance.
இன்று நீங்கள் வீட்டிலோ சொத்திலோ முதலீடு செய்ய நினைத்திருந்தால் கவனமுடன் ஆவணங்களையும் ஒப்பந்தங்களையும் சரிபார்க்கவும். சிறு தவறுகளால் பிரச்சினை உண்டாகலாம் என்பதால் கவனம் தேவை. நீங்களே ஆவணங்களை நன்றாக ஆராயுங்கள்.
Aquarius health.
உடலுக்கு நலம் பயக்கும் உணவுகளை இன்று எடுத்துக்கொள்ளவும். உங்கள் உடல் நல்ல நிலையிலேயே உள்ளது. இருப்பினும் உணவு கட்டுப்பாட்டில் இன்னும் அக்கறை எடுத்துக்கொள்ளவும். உடலுக்கு தேவையான சத்து நிறைந்த பழ வகைகளை சாப்பிடவும்.
Pisces overview.
உங்களது வீட்டில் இன்று எதிர்பாராத சந்திப்பு ஏற்படும். எனினும் வேறு வேலைகள் இருப்பதால் அதற்கு நேரம் ஒதுக்க சிரமப்படுவீர்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இருக்க எப்போதும் வாய்ப்பு கிடைக்காது. அதனால் புகைப்படம் எடுத்து மகிழுங்கள்.
Pisces romance.
இன்று உங்களது வாழ்க்கையில் வரும் நாட்களில் கூடவே இருக்கக்கூடிய நபர் ஒருவரை சந்திக்கலாம். அக அழகுதான் உயர்ந்தது என்பதால் சிந்தித்து செயல்படுங்கள்.
Pisces career.
பணியில் நெருக்கடியான நிலையை கையாள்வதில் வெற்றி காண்பீர்கள். திறமையை வெளிக்கொண்டு வரும் சந்தர்ப்பம் ஏற்படும். தன்னம்பிக்கை, சகஜமாக்கும் தன்மை ஆகியவற்றை பயன்படுத்தினால் வாய்ப்புகள் பெருகும்.
Pisces finance.
தொலை தூரத்திலிருந்து பண வரவை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகலாம். வெளிநாட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்த இது நல்ல நேரம். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயங்களை கொண்டு வரும்.
Pisces health.
மன அழுத்தத்தை இன்று குறைவாக வைத்துக் கொள்ளுங்கள். மன அழுத்தம் உங்கள் வாழ்க்கையையும் உடல் நலத்தையும் பாதிப்படையச் செய்யும். சிறிது நேரம் தியானம் செய்து மனதை அமைதிப்படுத்துங்கள்.